என்னடா எப்போ பார்த்தாலும் யூடியூப் இன்ஸ்டாகிராமே நோண்டிட்டு இருக்கோம், ஒரு சேஞ்சுக்கு வேறு ஏதாச்சும் கேம் டவுன்லோட் பண்ணி விளாட்லாம் தான் நான் ப்ளே ஸ்டோருக்குள்ளே போனேன். நான் தேடி போனது கேமுக்கு தான். ஆனால் நான் திரும்பி வரப்போ என்ன கிடச்சிச்சுன்னா ரெண்டு வேல்யூபிளான ஜெம்ஸ் கிடச்சிச்சு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Git GitHub வந்து ஒரு வெர்ஷன் கண்ட்ரோல் டூல் அப்படிங்குவாங்க. தென் இது ஒரு சாஃப்ட்வேர் டூல் கூட. இப்போ நம்ம நார்மலாக ஏதாச்சும் ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணணும்னா நம்ம குரோமில் லாகின் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இந்த GitHub பொறுத்த வரைக்கும் நம்ம லோக்கல் கம்ப்யூட்டரில் இன்ஸ்டால் பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். GitHub எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கிறத ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளோட பார்ப்போம். நம்ம அப்ளிகேஷன்லாம் நிறையா யூஸ் பண்ணியிருந்திருப்போம். சில டைம்ஸ் வந்து என்ன இயர்லி ஒன்ஸ் இல்லைனா மந்த்லி ஒன்ஸ் வந்து அப்டேட் கேட்கும். நம்மளும் அந்த அப்டேட் கொடுத்து யூஸ் பண்ணிட்டு வந்திருப்போம். சில டைம்ஸ் என்ன பண்ணிருக்கலாம்னா அதில் வந்து பக் வந்து பிளேஸ் ஆயிருந்திருக்கலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் டெவலப்பர்ஸ் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி வந்து GitHubல வந்து அவங்க கோட்ஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. சம்டைம்ஸ் என்னன்னா நியூ வெர்ஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறப்ப அதில் பக் வந்து பிளேஸ் ஆயிருக்கலாம். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ரிலீஸ் பண்ண வெர்ஷனுக்கு அடுத்த வெர்ஷனாக உள்ள ப்ரீவியஸ் வெர்ஷனை வந்து அவங்க ஸ்விட்ச் பண்ணி விட்டுருவாங்க. இதனால தான் அந்த கிட்டை வந்து ஒரு வெர்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இன்ஸ்டாலிங் கிட்
கிட்டை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணலாம் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், டவுன்லோட் பண்ணுறதுக்கு க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு நான் சொல்கிறது நீங்கள் டைப் பண்ணுங்கள். சர்ச் பாக்ஸில் ஃப்ரீ டவுன்லோட் கிட்டுன்னு டைப் பண்ணிட்டு என்டர் எழுதிக்கோங்க. தென் கிட்டை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு அஃபிஷியலாக சைட் இப்படி தான் இருக்கும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்த ஓஎஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. நான் வந்து விண்டோ வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். தென் அங்கே உங்களுக்கு டவுன்லோட் லிங்க்ஸ்லாம் காட்டும். அதை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆப்ஷனுக்கு போயிடும். அங்கே டவுன்லோட் ஆகிற வரையும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஃபைல் வந்து ஃபுல்லாக டவுன்லோட் ஆகி கம்ப்ளீட் ஆயிரும். அது ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் விண்டோ வந்து ஷோ ஆகும். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ரீட் பண்ண முடிஞ்சுச்சுன்னா வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்க. தென் அதை வந்து நான் நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். அதை நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு வந்து எப்படி கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாத் அந்த சாஃப்ட்வேர் வந்து எங்கே எந்த பாத்தில் வந்து ஸ்டோர் ஆகணும் அப்படின்னு கேட்டிருக்கு. நான் டிஃபால்ட்டாக உள்ள ஸ்டோரேஜே கொடுத்துட்டு நான் நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். தென் தேர்டாக வந்து இந்த மாதிரி தான் ஒரு விண்டோ வந்து ஷோ ஆகும். அதில் என்ன கேட்குறாங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்க்டாப்பில் வந்து அந்த ஐக்கான் வந்து ஷோ ஆகணுமா கேட்குறாங்க. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணிக்கலாம், டிக் கொடுத்துக்கலாம், ஷோ ஆகணும். ஸோ அதுக்காக நெக்ஸ்ட்டு கொடுத்துப்போம். நெக்ஸ்ட்டு கொடுத்தா நம்மளுக்கு இன்னொரு விண்டோ வந்து ஷோ ஆகும். அதில் வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், டிஃபால்ட்டாக அதை விட்டுட்டு நீங்கள் என்னென்னா நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். தென் இந்த விண்டோலையும் நீங்கள் எந்த சேஞ்சஸ் பண்ண தேவையில்ல, அதுக்கும் நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. தென் இந்த விண்டோவில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கீழே உள்ள ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எனபிளாக இருக்கும். அதை நீங்கள் செகண்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டு அதில் வந்து வேர்டிங் ஏதாச்சும் கேட்கும். நீங்கள் அதில் வந்து எந்த சேஞ்சஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாத் விண்டோ வந்து ஷோ ஆகும். அதில் நீங்கள் எந்த சேஞ்சஸ் பண்ண தேவையில்ல. செகண்ட் வந்து எனபிளாக இருக்கும். அதை அப்படியே டிஃபால்ட்டாக விட்டுட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் இன்னொரு விண்டோவும் ஷோ ஆகும். அதுலேயும் நீங்கள் எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்ல. அதுக்கும் நீங்கள் வந்து டிஃபால்ட்டாகவே நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க.
தென் நம்மளுக்கு ஹெச்டிடிபிஎஸ் விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து டிஃபால்ட்டாக உள்ளதை நீங்கள் எடுத்து விட்டுட்டு மேலே வந்து ஓப்பன் ஜிஎல்எஸ் லைப்ரரின்னு இருக்கும், அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு த்ரீ ஆர் மோர் விண்டோ வந்து நீங்கள் என்ன பண்ணுற மாதிரி இருக்கும்னா டிஃபால்ட்டில் வச்சு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை அப்படியே விட்டுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக விண்டோவாக நம்ம என்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா சாக்கெட் விண்டோ இருக்கும். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கும் நீங்கள் டிஃபால்ட்டாக நெக்ஸ்ட் கொடுத்துங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோன்னா நம்மளுக்கு அந்த ஃபைல் இன்ஸ்டாலேஷன் வந்து லோட் ஆகிட்டு இருக்கும். அந்த லோட் ஆகிட்டு அடுத்தது நம்மளுக்கு ஃபினிஷிங் கொடுக்க வேண்டியதான். இதோட இந்த கிட்டு இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. இது வந்து நம்மளுக்கு டெஸ்க்டாப்பில் அந்த ஐக்கான் வந்து நம்மளுக்கு ஷோ ஆகும்.
இப்போ Git software நான் கரெக்ட் வேல வந்து நம்ம டவுன்லோட் ஆயிருக்கா நம்ம செக் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு கமெண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணிட்டு கிட்டுன்னு டைப் பண்ணுங்க. கிட்டுன்னு டைப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி வந்து ஷோ ஆச்சுன்னா நம்மளுக்கு ஒரு கரெக்ட் வேல வந்து இன்ஸ்டாலேஷன் ஆயிருக்கு. இதுவரையும் இந்த ஆப் இன்ஸ்டாலேஷன் மட்டும் தான் பார்த்துருப்போம். இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி எப்படி செட்டப் பண்ணுறது, தென் எப்படி இதை வந்து ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். GitHub
ஒரு க்ளவுட் பேஸ்ட் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, நம்ம கூகுள் டிரைவ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம். அதில் வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் இல்லைனா வந்து ஃபைல்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். அதை வந்து நம்ம லாகின் பண்ணி யூஸ் பண்ணியிருந்திருப்போம். அதே கான்செப்ட் தான் இங்கே வரும். இப்போ நம்ம கிட்ல வந்து என்ன பண்ணியிருப்போம்னா, நம்ம ஏதாச்சும் கோடு வந்து டைப் பண்ணிட்டு அதை வந்து ட்ராக் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ அந்த கிட்ல உள்ள கோட்ஸை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, புஷ் பண்ணி நம்ம என்னன்னா கிட்ஹப்புக்கு வந்து நம்ம போஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். அந்த போஸ்ட் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, இப்போ ஐடியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு ஒர்க்கை வந்து பிரித்து டீம் பை டீம் தான் வந்து என்ன ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ வந்து எல்லாமே கொலாபரேட் பண்ணி அந்த ஒர்க்கை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த GitHub வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ எப்படின்னா ஒரு ரெபாசிட்டர் கிரியேட் பண்ணிட்டு அதில் தான் அவங்க கோட் பேஸ்டு அந்த கோடெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அதோட பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க டீமுக்கு வந்து ஷேர் பண்ணிடுவாங்க. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே ஒரே இதில் வந்து ஒரே நெட்ஒர்க்கில் வந்து கனெக்ட் ஆகி அவங்க வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் என்னன்னா இந்த GitHub வந்து அதிகமாகவே யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் இருக்கு, பப்ளிக் இருக்கு, அந்த மாதிரி டைப்ஸ்லாம் வந்து கிட்ல வந்து இருக்கு அந்த ரெபாசிட்டரை பொறுத்த வரைக்கும். இன்ஸ்டாலிங் GitHub எப்படி வந்து ஒரு லிங்க்டின்ல ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்றதுன்னு பார்ப்போம்.
யோ சிடபிள்யூ, அது கிட்டப்யா?
ஐயோ, போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே.
குரோம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் சொல்றதை டைப் பண்ணிக்கோங்க. GitHub type பண்ணிக்கோங்க. GitHubனு டைப் பண்ணி என்டர் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு அஃபிஷியல் சைட்டோட லிங்க் கிடைக்கும். அது ஃபர்ஸ்ட்டாக இருக்குல்ல, அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போங்க. கிளிக் பண்ணி உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம டாப் லெஃப்ட்டில் வந்து என்ன காட்டுதுன்னா சைன் அப் காட்டுது. ஸோ நான் வந்து இப்போ வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதனால சைன் அப் கொடுத்துக்கலாம். அதில் வந்து டூ ஆப்ஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூ வித் கூகுள், இல்லைனா நீங்கள் வந்து ஓனாக வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து சிம்பிளாக முடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறேன்னா கண்டினியூ வித் கூகுள் கொடுத்துக்கிறேன். நீங்களும் அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சிம்பிளாகவே நம்மளுக்கு ப்ராசஸ் முடிஞ்சிடும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கிட்டு தென் வந்து நான் அக்கௌண்ட் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். அக்கௌண்ட் சூஸ் பண்ணதுக்கப்புறம் நான் கண்டினியூ கொடுத்துக்கிறேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னா எனக்கு வந்து வெரிஃபிகேஷன் போயிட்டு இருக்கு. வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சோன்னா எனக்கான வந்து அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. தென் ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். தென் நம்மளுக்கு கிட்டபோட டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அக்கௌண்ட் பண்ண தான் கிரியேட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ரெபாசிட்டர் வந்து கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் தான் நம்ம கோட்ஸ்லாம் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ ரெபாசிட்டர் கிரியேட் பண்ண டாப் லெஃப்ட்ல வந்து கிரியேட் ரெபாசிட்டர் இருக்குல்ல, அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விண்டோக்கு வந்து ரீடைரக்ட் ஆகும். அதில் வந்து உங்கள் நேம் காட்டும், ஓனர் நேம்னு. அது உங்களோட நேம் தான், யூசர் ஐடி. தென் வந்து பக்கத்துலேயே ரெபாசிட்டர் நேம் இருக்குல்ல, இதில் வந்து நீங்கள் என்ன ப்ராஜெக்ட் பற்றி கொடுக்க போறீங்களோ அதுவே நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கோட் பேஸ்டு அப்படின்னு வந்து ரெபாசிட்டர் நேம் கொடுத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கோட் ரெபாசிட்டர் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து வேற ரெபாசிட்டர் கிரியேட் பண்ணுறீங்கன்னா அதே நேமும் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் வேற நேம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து கொடுத்துக்கோங்க. செகண்ட் ஆப்ஷனாக நம்மளுக்கு ஷோ ஆகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன். இதில் வந்து என்னத்தை மென்ஷன் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டோட ஓவர் வியூவை தான் இதில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா தேர்ட் பார்ட்டி பர்சன் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொஃபைலை வந்து விசிட் பண்ணுறாங்க. அப்போ ரெபாசிட்டரை பார்க்குறப்ப இது என்ன ப்ராஜெக்ட் அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு தான் இந்த டிஸ்கிரிப்ஷன்.
அடுத்ததான் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபிகரேஷன் டேப் இருக்குது. அதில் வந்து விசிபிலிட்டி இருக்குது. விசிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இது இருக்குது, பப்ளிக், ப்ரைவேட்டு. இப்போ பப்ளிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வேர்ல்டில் உள்ளவங்க எல்லாமே அவங்க ரெபாசிட்டர் வந்து பார்க்கலாம். இதே ப்ரைவேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ஐடி கம்பெனிஸில் ப்ரைவேட் தான் யூஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா அவங்க ப்ராஜெக்ட் வந்து அடுத்தவங்க வியூ பண்ணக்கூடாது, ஆனால் அவங்க டீமுக்குள்ளே வந்து அவங்க ஷோ ஆகணும் அப்படின்றதுக்காக அவங்க ப்ரைவேட் யூஸ் பண்ணுவாங்க. நம்மளோட ரெபாசிட்டர் வந்து பப்ளிக்காகவே இருக்கட்டும். தென் அடுத்த ஆப்ஷன் போய்ப்போம். அடுத்த ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆட் ரீட்மின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து ஆஃப்ல இருக்குது. நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஆன் பண்ணிக்கோங்க. தென் அடுத்ததான் உங்கள் ப்ராஜெக்ட் வந்து எந்த எக்ஸ்டென்ஷனில் வந்து கவர் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை நீங்கள் பார்த்து கொடுத்துக்கோங்க. தென் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆட் லைசன்ஸ். இப்போ நம்ம ப்ராஜெக்ட் பண்ணுறோம்னா அதுக்கு வந்து லைசன்ஸ் வந்து வாங்கியிருந்திருப்போம். ஸோ அதை வந்து இங்கே அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா ஓன் பர்பஸுக்காக பார்க்கறதுக்காக அதை நான் வந்து நோ லைசன்ஸ் அப்படின்னு வந்து டிஃபால்ட்டாகவே கொடுத்துக்கிறேன். தென் எல்லாமே நம்ம கரெக்டாக பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா லாஸ்ட்டாக வந்து கிரியேட் ரெபாசிட்டர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நம்மளுடைய ரெபாசிட்டர் கிரியேட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். அதில் வந்து நம்ம யூசர் ஐடி கீழே வந்து ஃபைல்ஸ்லாம் காட்டுதுல, அது நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்மளுடைய ஃபைல்ஸ் வந்து இங்கே காட்டும். இதில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து நம்மளோட ஃபைல்ஸ் எல்லாமே காட்டும். ஆனால் நம்ம எந்த ஃபைல்ஸும் அட்டாச் பண்ணல. நம்ம அட்டாச் பண்ணணும்னா நம்ம மிடில் வந்து ஆட் ஃபைல்ஸ்ன்னு இருக்குல்ல, அதை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஃபைல்ஸ் வந்து நீங்கள் அப்போ அட்டாச் பண்ணிக்கலாம். அப்கமிங் வீடியோவில் கிட் அண்ட் GitHub வந்து எப்படி யூஸ் பண்ணுறது ஒரு தனியாக வீடியோ போடுறேன். அதை மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.